பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் குரு பூஜை விழா கமுதி அருகே உள்ள பசும்பொன் கிராமத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், இந்த விழாவில் அரசியல் தலைவர்கள் யாரெல்லாம் பங்கேற்க உள்ளனர், அதை பத்தி சொல்லுங்க.
வணக்கம் மஞ்சுளா. அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி ஒன்பதாவது ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜை விழா வந்து ஆண்டுதோறும் அக்டோபர் முப்பதாம் தேதி அவரது பிறந்த ஊரான ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பசும்பொன் கிராமத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் வந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விழாவானது மூன்று நாட்களாக நடைபெறும். முதல் நாள் முதல் நாள் விழாவானது ஆன்மீக விழாவாகவும், இரண்டாம் நாள் விழாவானது அரசியல் விழாவாகவும் மற்றும் மூன்றாம் நாள் அரசு சார்பில் நடக்கும் விழாவாகவும் வந்து நடத்தப்படுவது வழக்கம். மூன்றாம் நாள் விழாவில் வந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் வந்து கலந்து கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து அஞ்சலி மற்றும் மரியாதைகள் செலுத்துவர். மேலும் இன்றைய தினமானது வந்து அதிமுகவின் பொருளாளர் மற்றும் நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஒன்பது அமைச்சர்கள், அதாவது அமைச்சர் அமைச்சர் செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் உட்பட ஒன்பது அமைச்சர்கள் வந்து அவரது நினைவிடத்தில் தற்பொழுது அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் இதைத் தொடர்ந்து திமு திமுகவின் பொருளாளர் திரு மு க ஸ்டாலின் மற்றும் மதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு வைகோ மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் திரு திரு திருநாவுக்கரசர் மற்றும் ஜி கே வாசன் உள்ளிட்டோர் வந்து இன்று அஞ்சலி செலுத்த வருகின்றனர். மஞ்சுளா.
வினோத், விழாவையொட்டி செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு உள்ளது, அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாக மஞ்சுளா, அதாவது தேவர் தேவரின் குரு பூஜை விழாவிற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் எட்டாயிரத்தி ஐநூறு போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் வந்து பசும்பொன் கிராமத்தை பொறுத்தவரை இங்கே இரண்டாயிரத்தி ஐநூறு போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பசும்பொன் கிராமத்தை சுற்றிலும் வந்து கண்காணிக்க சிசி சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் அதை தவிர மூன்று ஆளில்லா குட்டி பறக்கும் விமானங்கள் மூலமும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த கண்காணிப்பு பணியானது ஏடிஜிபி திருபாதி தலைமையில் நான்கு ஐஜிக்கள் தலைமையில் ஒன்பது மாவட்ட எஸ்பிகள் உள்ளிட்டோர் வந்து மேற்பார்வையில் வந்து இந்த பாதுகாப்பு பணிகள் செய்யப்பட்டு வருகின்றனர். மஞ்சுளா.